இறந்து போன ஒரு ஆத்மா ஒன்று முன்னோருடைய ஆன்மா தெய்வமாக வருது. ஒரு அம்மன் தெய்வமும் உங்கள் குடும்பத்துக்கு பக்கத்திலேயே இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய எல்லைகளை தாண்டி போகும்பொழுது சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு சிவனுடைய ஆலயமும், வலது பக்கமாக சென்றால் பெருமாளுடைய ஆலயமும், ஊர் எல்லைக்குள்ளே சென்றால் காக்கும் தெய்வமாக முனீஸ்வரனுடைய சாமியுடைய பீடங்களும் இருக்குது. என் குதிரை அப்படி போச்சு பார்த்தேன். இப்போ உன்னை கட்டியிருக்கக்கூடியவன் மீண்டும் உன்னை ஏற்பானா ஏற்க மாட்டானா என்பது உன் கேள்வி. அவன் மனசில் நான் இருக்கனா இல்லையா, அப்படி என்ன நடந்துச்சு, இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம் என்பது உன்னுடைய வேதனை. கால் வந்துட்டு வா, நீ உட்கார். மனமேவும் ராஜகுமாரன். உன்னையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது வழக்கறிஞர்கிட்ட பேப்பர்ஸ் எல்லாம் இருக்குது. அவன் கையில் என்னெல்லாம் இருக்குது? வழக்கறிஞர் சம்பந்தமான பேப்பர்ஸ் எல்லாம் கையில் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தெரியுமா? என்ன
இல்லை, தெரியல.
தெரியல. பேப்பர்ஸ் எல்லாம் இருக்குது. அவனுடைய ஃபஸ்ட்டு ஐடியாவே வேணுமா வேண்டாமான்னு முடிவெடுக்கிறதுக்கு வழக்கறிஞரை கன்சல்டிங் பண்ணியிருக்கிறான். நிறைய விஷயங்கள் எழுதி வச்சுருக்கிறான். அதை அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அவங்க வீட்டில் உள்ளவங்க அதுக்கு மாறுபாடாக அவனுக்கு செஞ்சுட்டு இருக்காங்க, ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் சாமி.
அவன் உள்மனதை நான் மாற்றி உன்னோட வாழ வச்சா போதுமா? எந்த குழப்பமும் இல்லையே. கண்ணை மூடி கரெக்டாக உட்கார் பார்ப்போம். இந்தா, ஒரு முறை அவனை சார்ந்த ஒரு ஆள் மூலமாக உனக்கு ஒரு தூது வரும், இணைத்து வைக்கிறேன். பக்கத்தில் வா, வெற்றியாக்கி தரேன்.
தனி என்ன
தங்க நகைகளை பற்றிய ஒரு சிந்தனை உள்ளத்தில் இருக்கிறது. என்ன செம்மையாக்குவோம். தைரியமாக இருங்க. காலையில் என்னையை பார்த்து போங்க. ஓகே, அடுத்து பேசலாம், அடுத்து பேசலாம். பூஜாரி வச்சு கும்பிடணும். கருப்பசாமிக்கு மகனை பற்றி கேட்க வந்தது யாரு? அக்காவா? சோமார் கேட்க?
மகனை பற்றி நான் தான் கேட்டேன்.
ஆ நல்லா, அது அவ்வளோதான். அடுத்த உத்தரவில் அடிப்போ. என்னக்கா பையன் எங்கே இருக்கான்?
சாமி மதுரையில் இருக்கிறேன் சாமி.
உங்களுக்கு எந்த ஊர்?
எனக்கு பெங்களூர் சாமி. நீங்க போன மாதம் நான் இங்கே வந்தேன். நாலாம் தேதி
கதையெல்லாம் எனக்கு வேண்டாம். உன் மகன் எங்கே இருக்கான்?
மதுரையில் இருக்கிறேன் சாமி. பணம் நீங்கள் சொன்ன மாதிரி வந்துருச்சு.
அவன் எடுத்து கையில் கொடுக்க மாட்டேன்றான் ஒன்று.
காலில் விழுட்டு வா. பிள்ளைகளும் போய் சொன்னால் அதுக்கு என்ன செய்ய முடியும்? இந்தாடா ராஜா, ஏவமாக வண்டியில் வச்சுக்கோ, வெற்றி உண்டு. இந்தா போயிட்டாங்க. உன் மகனுடைய மனத்தை மாற்றி உனக்கு உதவுவதுக்கு வழிவகுத்து தந்தா போதுமா?
போதும் சாமி, யாரும் இல்லை சாமி, எனக்கு அவன் ஒன்றும்
ஆனால் அவன் கூட யாரும் இல்லைன்னு சொன்னால் நான் ஒத்துக்கிட முடியுமா?
எனக்கு தெரியாது சாமி, இருக்கும் சாமி, எனக்கு தெரியாது.
<laughs> விவரமான ஒரு ஆள், அனுபவம் உள்ள ஒரு பெண்மணி அவனை திசை திருப்பிக் கொண்டிருக்கிறாள். அவன் மனத்தை மாற்றி வெற்றியாக்கி தரேன், உனக்கு பணம் அனுப்ப வைக்கிறேன், வீட்டுக்கு ஒரு முறை வருகிறான், பிடிச்சி வச்சுக்கா, நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு இந்தா போ. நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்குப்பா? பெங்களூர் நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு இருக்கா? டாக்குமெண்ட் சொத்து சம்பந்தமாக கேட்டு வந்தவங்க யாரு? அடுத்த உத்தரவு சென்னை.
சென்னை பக்தர் வாங்க, சென்னை பக்தர் வாங்க.
தாங்க வெண்ணிதாங்க வெண்ணிதாங்க வெண்ணிதாங்க. மெட்ராஸ், நல்ல மெட்ராஸ், தமிழ்நாடுன்னு சொல்லுங்கோ. தமிழ்நாடு நல்ல தமிழ்நாடு. இந்தா, அதெல்லாம் உத்தரவு இல்லாமல் கொடுத்தா பிரயோஜனம் கிடையாது. ஆமாம், உனக்காக நான் கிடையாது, எனக்காக தான் நீ. கேள்வியெல்லாம் கேட்காதையா, உட்காருங்க. கருப்பசாமி என்னை துறவியில் சேர்க்கவா அல்லது அனாதையில் சேர்க்கவா இல்லை ஒரு பக்தனுங்கிற இலக்கணத்தில் சேர்க்கவா? நான் யாருன்னு என்னை அடையாளப்படுத்திக்கிறதுக்கு ஒரு வழி தெரியலையே. ஆகையினால் நான் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய சிவாலயத்தை வெற்றியாக்கி எனக்கு முக்தியும் அங்கேயே தர வேண்டும் என்று கேட்டு வந்தவன். கால் ஒன்று வரலாம். நெஞ்சில் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வார் கண். இதுவும் ஒரு திருக்குறள் தான். துறவு என்பது எப்படிப்பட்டது? உள்ளமாற துறக்க வேண்டும். எப்படி துறக்கணும்? நெஞ்சார துறக்கணும். அதுதான் துறவு.
உன்னுடைய திருக்கோவிலுக்கு போனேன்ப்பா. அந்த கோவிலை நடத்தக்கூடியவர்களில் ஏழு பேர்கள் உனக்கு நல்ல உதவியும் மரியாதையும் கொடுப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு தேவையான பணங்கள் எல்லாமே வந்து சேர்ந்துடும். அந்த கும்பாபிஷேகம் பெருமைக்குரியதாகவும் பிரசித்தி வாய்ந்ததாகவும் இருக்கும். அதில் அதே இடத்துல உன்னுடைய வாழ்வுக்கு அடைக்கலமும் ஆறுதலும் ஆன்ம முக்தியும் அங்கேயே கிடைக்கும். வேற என்ன வேண்டும்? இந்த கண்ணுக்கு ஒரு பார்வை சக்தி கிடைக்குமா என்பது ஒரு கேள்வி. ஒரு விழியை வெட்டி இரு விழியில் வைத்து நேர்பார்வையை காட்டக்கூடிய ஆபரேஷனை நீ அடைவாய். அதில் வெற்றியும் காண்பாய். கால் ஒன்று வரலாம். ஜெயிச்சு தாரேன். சிவனுடைய ஆசீர்வாதமும் என் துணையும் என்னாலும் உண்டு. வெற்றி அடைய. கருப்பசாமிக்கு தொழிலில் நஷ்டமும் கடனும் பட்டு வந்த மகன் யாருப்பா? கால் ஒன்று வரலாம். மண்ணுக்கு மரம் பாரம்மா. உடல்நிலையில் நரம்பு சம்பந்தமான பிணி உனக்கு. அது தீவினை செய்வினை குறைகளால் ஏற்பட்டது என்பது உண்மை. இந்த நிலைகளிலிருந்து மாற்றி கடன்களிலிருந்து தப்பிக்க வைத்து வாழ்வை ஒருங்கிணைத்து தந்தா போதும்ல. வேற என்னப்பா வேணும்?
அம்மா நல்லா இருக்கணும் சாமி. அம்மாவும் என்ன மாதிரி கஷ்டப்படுறாங்க.
இந்தா உன் எண்ணம் போல் அதெல்லாம் நிறைவேறும். வெற்றியாக்கி தரேன், கூட இருப்பேன். வெற்றி. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. ஆமாம், கணவன் மனைவி குழந்தை மூவரும் என்னை பார்க்க வந்தவர்கள் சென்னையிலிருந்து. யாரு வரலாம் வரலாம். கணவன் மனைவி குழந்தை வாங்கப்பா, முன்னால் வாங்கய்யா. ஆ வாங்க. உங்கள் குழந்தை எங்க? அது பையன். நான் குழந்தையெல்லாம் சொன்னேன், நீங்கள் அங்கே இருங்க. நீங்கள் யாருப்பா? பையன் எங்க? வயசு எத்தனை? சரி, அவனை குழந்தைன்னு ஒத்துக்கலாம். இப்போ அவன் எங்கே போயிருக்கான்? விளையாட்டு பிள்ளைகள். கால் ஒன்று வா. நில்லுங்க, அப்படி நில்லுங்கோ, எங்கேயும் போயிடாதீங்கோ, நில்லுங்கோ.
ஒவ்வொரு நாள் உறங்குகிற பொழுதும் ஒவ்வொரு நாள் உறங்குகிற பொழுதும் என்னை நீ உன் நினைவிலும் கனவிலும் கண்டு கொண்டிருக்கிறாய். உண்மையா இல்லையா?
ஆமாம் சார், நீங்கள் கூப்பிட்டீங்க பரமேஸ்வரா வாடா.
ஆ, அப்படி நான் கனவுல காட்சி கொடுத்த காரணத்தினால் இப்பொழுது என்னை காண வந்தீர்கள்.
வீடியோலேயே சொல்லியிருக்கீங்க.
கால் வந்துட்டு வா. பரமேஸ்வரா வருக, பரமேஸ்வரா வருக, பரமேஸ்வரா. உனக்கு என்னடா வர வேண்டும்? அழாம சொல்லு.
தெரியல சார்.
தெரியலன்னு சொன்னால் என்னடா பண்ணுறது? என்னம்மா வேணும்?
இவங்களும் பசங்களும் நல்லா இருந்தா, நிம்மதியாக இருந்தா.
புள்ள ரெண்டும் புள்ள ரெண்டும் நிம்மதியாக இல்லை சார். பசங்க ரெண்டும் நிம்மதியாக.
நீ என்னைய தனியாக பார்த்துட்டு போயிருந்தியா? நாளை காலையில் என்னைய பார்த்துட்டு போ. என்ன மகாசக்தி வா மகளே வா. கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள் வாருங்கோ வாருங்கோ வாருங்கோ. நாற்பது வயசு ஆகிடுதா பையனுக்கு?
நாற்பத்தி நாலு.
நாற்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சில் கல்யாணம் முடிச்சிடலாமா? வாங்கோ. என்ன கோத்திரம்?
மௌகொல்லி மௌகல்ய
மௌதல்ய கோத்திரம். காசிவ கோத்திரத்தில் பெண் இருந்தால் முடிச்சுக்கிடுவீங்களா? கால் வந்துட்டு வாங்கோ. என்ன பண்ணுறேன்? அருணாம் கருணம் தரங்கிதாட்சிதம் திருதபாசாம். எங்கே சொல்லு பார்க்கலாம்?
இல்லை, தெரியாது. சொன்ன கூடவே சொல்லு.
கூடவே சொல்லுவாங்க. அப்படி நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். லலிதா சகஸ்ரநாமம் நன்றாக தெரியும். லலிதா திருச்சதி உங்கள் வீட்டில் ஒலிக்கும்.
புக்கு பார்த்து
படித்து கொண்டே இருக்கிறேன். உட்காருங்கோ.
கீழே உட்காரு.
முடியாது.
உட்காரு.
முன் ஜென்ம பாவத்தின் அடிப்படையில் தான் இந்த திருமணம் நடக்காமல் இருக்கு.
கண்டிப்பா.
அதுக்காக எத்தனையோ யாகங்கள் ஹோமங்கள்லாம் நடத்தியாச்சு.
ம்.
தீட்சிதர் மூலமாக எல்லா வழிகளையும் பண்ணியாச்சு. ஆனால் எந்த வழியும் கிடைக்கவில்லை.
கண்டிப்பா.
அப்படின்னா அந்த பாவம் கர்மாக்கள் தீரவில்லையா? எதுவும் புண்ணிய தீர்த்தங்கள் ஆட வேண்டுமா? அதில் எதுவும் தவறு இருக்கா? எங்களுக்கு அந்த வயசுலேயே எப்படி பண்ணுறது அப்படின்னு ஒரு முடிவு.
ம். ஆமாம்.
அதானே உண்மை. நீங்கள்லாம் உட்காருங்க, நீ கால் வந்துட்டு வா.
உட்காருங்க.
சக்தி மகாத்மியம் படித்திருக்கிறீங்களா? படிக்கலை. லலிதா திருட்சதி படித்திருக்கிறீர்களா? Yes, okay. Vishnu Sahasranamam very good very good very good very good. ஆ சரி. இவனுக்கு திருமணத்தை பற்றி நான் கொஞ்சம் பார்க்கணும். கொஞ்சம் கண்ண மூடி உட்காருங்க எல்லாரும்.
மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரி சமயத்தில் உங்களுக்கு தகுந்த கோத்திரவாதிகள் உங்களை சந்திப்பார்கள். அதில் நல்ல ஒரு ஜாதகம் வந்து அமையும். அப்பொழுது திருமணம் வெற்றிகரமாக நடக்கும். உலகிலே உயர்ந்த புகழ்பெற்ற திருவண்ணாமலை என்னும் சிவஸ்தலத்தில் வைத்து அந்த திருமணத்தை முடித்துக் கொள்க.
அப்பா
சிவாய நம என்று சிந்தித்திருப்போம்.
எனக்கு நல்ல வாக்கு கொடுத்துருக்கீங்க.
நல்லா நடந்துரும். மகிழ்ச்சியாக இருங்கள். ஆனந்தம் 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 ஆனந்தம். கருப்பசாமிக்கு ஆமா. அதற்கு பிறகு வெளிநாட்டுக்கு போகணுங்கிற ஒரு ஆசையும் ஒரு எண்ணமும் தோன்றும். என்கிட்ட கேட்காம போயிடக்கூடாது. உட்காருங்கள். சக சதாபிஷேகம் முடிச்சாச்சா?
முடிக்கணும்.
கல்யாணம் பண்ணாமல் பண்ணணும்.
பையன் கல்யாணத்துக்காக
அதுக்கு பிறகு தானே சதாபிஷேகம் முடிக்கணும். வாங்கோ.
ஆயிரத்து வயசு, ஆனா பண்ணணும்.
ஆ சரி, நடக்கும். சஷ்டியப்த பூர்த்தி
எங்க ரெண்டு பேருக்கும்
இந்தாப்பா
வயசாச்சு. பின்னாடி அவனுக்கு ஒரு துணை ஏற்பாடு பண்ணணும்.
நடந்தாச்சு. ஏன் கவலைப்பட வேண்டும்? வெற்றியாக நடக்கும். ஐஸ்வர்யம் பெருகும்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
வாழ்க. சைவமா வைணவமா?
சைவம் சைவம்.
சைவம்
அதனால தான் திருவண்ணாமலை ஈஸ்வரரை போய் பார்த்தேன்.
காலில் விழுறேன்.
வெற்றியாக நடக்கும். ஆனந்தம் அடையுங்கள், பேரானந்தம் அடையுங்கள், பேரானந்தம் அடையுங்கள். சென்னை மாநகரிலிருந்து மனநிலை கோளாறா இல்லை பேய் கோளாறா புத்தி சுவாதீனமா வேற என்னன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு பொம்மை நாட்டி வந்திருக்கிறார். மெல்ல மெல்ல அவர் இஷ்டப்படி எந்திக்கிட்ட அப்போ தான் பலன் கிடைக்கும். ஆ ஆ விழுந்துடக்கூடாது, விழுந்துடக்கூடாது. சார், இந்த தள்ளாடுற வயதில் என் மேலே பாசம் வச்சு வந்திருக்கிய
போ வரணும்.
ஏழு எட்டு மாதமாக உட்காந்துருக்கோம்.
முருகா, வெற்றி உண்டு. அடுத்த சந்திப்பு திருமணத்தோட.
நிச்சயமாக வரும்.
வாழ்க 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 வாழ்க. இப்படி போங்க, மெல்ல போங்க, மெல்ல போங்க. வாமா வா. அது யாருடா தம்பி? தங்கை. ம், கால் வந்துட்டு வாங்க.
இல்லை, நான்
சமயம் எந்த ஆறரையா? ஆறரை. பக்கத்தில் வா. உன் பேர் என்னம்மா?
Kausalya Kausalya
ஆ, பக்கத்தில் வா. கௌசல்யா சுப்ரஜா அப்படி யார் சொல்லுவா?
விஜய் கூட
எம்எஸ் சுப்புலட்சுமி சுப்ரபாதம் பாடுவாங்க தெரியுமா? கேட்டிருக்கியா? என்ன படிச்சிருக்கிற?
B C A B C A
What B C B C. மருத்துவ டெஸ்ட் என்னம்லாம் எடுத்தீங்க?
எல்லா டெஸ்ட்டும் எடுத்துருக்கோங்க.
நுரையீரல் சம்மந்தமாக,
அது அது எடுக்கலை.
கிட்னி சம்மந்தமாக எல்லா டெஸ்ட்டும் சொன்னதுக்கு அர்த்தம்
அது ஃபுல்லாக இந்த மனநல பிரச்சனைக்கான டெஸ்ட்டு தான் எடுத்தோம்.
ம் ஆ என்ன நின்று அங்கே தள்ளிடுங்க.
அதுதான் சொல்கிறாங்க சார்.
நீ அங்கே தள்ளிடுடா தம்பி, அப்படி உட்காருடா. பராசக்தி கொஞ்சம் அங்கே தள்ளிடு பராசக்தி. அப்படி சொல்ல. விடாது மொழிதல், இடைவிடாமல் பேசுவான். இரவில் துயில் கொள்ளாள், தூங்க மாட்டான். படபடப்பு. சில சமயத்தில் இங்கிலீஷில் பேசுவான்.
பேசுகிறாங்க.
பேசுகிறாளா? யாரோ அவ கூட உரையாடிக்கிட்டு இருப்பது போலவே பிரேமையில் பேசுகிறான்.
ஆமாம் சாமி,
ஆனால் பக்கத்தில் பார்த்தா யாரும் கிடையாது. ஆனால் அவளாக பேசிக்கிட்டு இருப்பான். ம் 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 ம்.
அதே தான்.
இந்த நிலைகளுக்கு ஆவிகள் இருக்குமோ அப்படின்னு சிந்தனை பண்ணது உண்டு. அதெல்லாம் பொய்யடா, அப்படி கிடையாது.
சரிங்க.
இவளுக்கு வந்து சைக்காட்டிக்ஸ் ப்ராப்ளம். சொன்னால் இவ ஏற்றுக்கிட மாட்டான். ஏன்னா சொல்லுகிறது ஏற்கிற தன்மை அவளுக்கு குறைவு. அதனால் நினச்சா சாப்பிடுவா, நினையாட்ட சாப்பிட மாட்டான்.
ஆமாம்,
இப்போ கை கால்கள்லாம் பெலமற்று நடுக்கமுற்று கீழே விழக்கூடிய ஸ்டேஜில் இருக்கான்.
மூணு நாளாக சாப்பிடல சாமி.
ம் அதனால் இவளை சரி பண்ணி தந்தால் போதுங்களா?
போதும் சார்.
ஆனால் அவளை சீக்கிரம் குணமாகாது. மூன்று முறை என்னைய பார்க்கணும். மூன்றாவது முறை வரும்பொழுது இவன் நல்லா ஆயிடுவான்.
சரிங்க.
கால் வந்துட்டு வாங்க. மூன்றாவது முறை வந்துட்டு போகும் பொழுது திருமணம் முடிக்கும் பெண்ணாக வருவாள்.
கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சு.
அந்த மாதிரி அலங்காரத்தோடு வருவாடா, மங்களகரமாக வருவாடா, ஆனந்தமாக வருவாடா. அம்மாவா வீட்டுக்காரர் எங்க?
அவர் வரல. குழந்தை ஒன்று இருக்கு, குழந்தை பார்த்துக்கா.
குழந்தை இல்லை சார். குழந்தை வந்து அப்பா அம்மா கூப்பிட மாட்டேன்.
நீ விடு, நீ விடு, நீ விடு, அவளை விடு.
கையெடுத்து கும்பிடு.
நிமிந்து நில்லு. எல்லாம் விழுந்துடாதீங்க, அங்கே தள்ளி நில்லுங்க. அப்படி நில்லு பார்ப்போம். என்னைய மட்டும் பாரு கொஞ்ச நேரம். மேலே கும்பிடு, கைகளால் கும்பிடு, கைகளால் அப்படி சாமியை கும்பிடு. நீங்கள் எங்கிட்டு வா காக்கா, அப்படி ஸ்டடியாக போய் சாமியை கும்பிட்டு வா பார்ப்போம். கையை கீழே போட்டுக்கா. ஆ ஆ ஆ ஆ மூன்று முறை பார்க்க வர சொல்லுடா. நல்லா இரு மகளே, வெற்றி அடைவாள். இந்தா கருப்பசாமிக்கு காரணம் மட்டும் கேட்கக்கூடாது. கேட்டால் வாட் என்ன ப்ராப்ளம்? இந்தா புண்ணியமடைவாய் அம்மா, வாழ்க. சென்னை மாநகர் பிள்ளையின் திருமணம் பற்றி கேட்டு வந்தவங்க வாங்க. ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா? கால் வந்துட்டு வரலாம். அண்ணா உங்களுக்கு ஆ இருங்க. நீதிமன்ற வழக்கு யாருக்கு இருக்கா? என்ன கேஸு?
இடம் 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 சம்மந்தப்பட்டது.
சரி ஓகே. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. ஆ மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். முருகப்பெருமான் வாரார, எங்கே இருக்கிறார்?
வீட்டில் சாமி
முருகனை வழிபடுறீங்க, உட்காருங்க. பையனுக்கு இருதார யோகம் உள்ள பிறப்பு,
அதான் ஒருத்தரும் அதான் ஒருத்தன் போகணுங்கிற மாட்டேங்கிறாங்க.
அதனால் அவனை போய் பார்த்தேன். குழப்பமான குடும்பம், உங்கள் பிள்ளையை கொடுத்துட்டு மாட்டிக்கிடாதீங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சொல்லி சொல்லி விட்றான். இதை எப்படி தீர்க்கிறது மாற்றுறதுங்கிறதுக்கு விவரம் என்கிட்ட இருக்குது. நாளை காலையில் என்னைய பாருங்கள், நான் ஜெயிச்சு தரேன். இந்தா வாபராசக்தி. அந்த பொண்ணு தான் அந்த பேசிட்டு போகுது. மெல்ல மெல்ல எந்திக்கா ஏக்கா. இந்தா இந்தா சாரி சாரி. ஆ, பெண்ணுக்கு திருமணம் சொந்தமாக. பெண்ணுக்கு என்ன விஷயம்? என்னது அவர் சொல்கிறாரு? என்ன வேண்டும் பொம்பளைக்கு பிள்ளைக்கு?
பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கேன், ஒத்துக்க மாட்டேங்கிறா. வேறு இடத்துல வேறு பையனை சொல்கிறேன்.
கால் வந்துட்டு வாங்க. இருக்கிறதே குட்டி நாடு என்ன நாடு? நம்ம நாட்டில் குட்டி குறை சின்ன நாடு எதுப்பா? ஜப்பானா?
ஸ்டேட்டு
புரியல.
நாடு தெரியாது.
இந்த பொண்ணு இப்போ எங்கே இருக்கா?
பெங்களூர்.
பெங்களூரில் இருக்கா. ஜப்பான் தொடர்பான ஒரு வரன் வாரான், கல்யாணம் முடிச்சு வச்சுருவோம். ஆனால் இவன் மனத்துக்குள்ளே இன்னொருத்தன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சா உன் பிள்ளை நல்லா தான் இருப்பாள். என்ன செய்வோம்?
அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அந்த பையனை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இவளுக்கு பண்ணி
சரி, கால் வந்துட்டு வரலாம்.
என் பொண்ணுக்கு நாங்கள் பார்க்குற
அதான் நானும் அதான் பார்த்தேன். போட்டோ கிளியரன்ஸ் இல்லையே. இந்த போட்டோ வாங்க வைங்க. மனசை பக்குவப்படுத்தி தரேன்ப்பா. சற்று பொறுமையாக இருந்து ஜெயிப்போம்.
சரி,
அதுக்கிடையில் எந்த அசம்பாவமும் நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன். வெற்றி உண்டு.
இப்போ அங்கேயே இருக்கட்டுமா? நாங்கள்
இருக்கட்டும். நீதிமன்றத்தில் வழக்கு. உனக்கு என்னடா வழக்கு?
குழந்தை பாப்பாவோட கேஸ்
ஆ, பாப்பா மேலே கேஸ் வச்சுருக்கியா? எந்த பாப்பா அது?
பொன் குழந்தை மேடம். இப்போ போஸ்ட் கோர்ட்லேருந்து ஃபோன் வந்தது, நாங்கள் அட்டன் பண்ணல எதுவும்.
வாட்
கோர்ட்லேருந்து கேஸ் வந்ததுப்பா, நாங்கள் ஃபோனில் நாங்கள் அதுக்கு ரிப்ளை பண்ணலை.
அட்டன் பண்ணல நீ கால் வந்துட்டு வரலாம்.
ரிப்ளை பண்ணல.
நாளை உலகை ஆள வேண்டும். அண்ணே இங்கே வாங்க. உங்களோட சொந்த ஊர் எது?
பூர்வீகம் சிந்துப்பட்டி. ஆனால் இப்போ வந்து அண்ணன் சிந்துப்பட்டி கருப்புசாமி தான் பூர்வீகம்.
சிங்கல் சிங்கிலிப்பட்டியா?
கருப்புசாமி
தூய தமிழ் வாய்ந்த பெண்மணியை கன்னட தேசத்தில் வைத்திருக்கிறீர்கள். பெங்களூரில்
வேலை கிடச்சிது.
போனான். அந்த வேலை தான் பிரச்சனைக்குரியது. பிள்ளைங்க கூப்பிட்டு வந்துருந்தேன். பேசாமல் கல்யாணத்தை நம்ம முடிச்சு வச்சுருந்தோம். நீங்கள் போய்கிட்டே இருங்கோ, போங்கோ.
அப்படிதான் கருப்பன் அப்படிதான்.
ம் கால் வந்துட்டாப்பா. இதோ ஏறி கழிக்கிறேன். வழக்கு பற்றி நான் தான் கூப்பிட்டுருக்கேன். இவன் வழக்குக்கு கேட்க வரல, வேற.